பிக் சீசன் நைன் நிகழ்ச்சியில இப்போ ரசிகர்கள் ரொம்பவே முகம் செலுத்த மாதிரி தான் ஒவ்வொரு நாளும் நடிகர் கம்ரோதீன்ல ரசிகர்கள் வெறுப்பையும் கம்ரோதீன் ஒண்ணு யாரு கூடயாச்சும் பிரச்சனை பண்ணி சண்டை போட்டுட்டே இருக்காரு இல்லன்னா தப்பான விஷயங்களை பத்தி விஜய் பாருகிட்டையும் அரோரா கிட்டையும் பேசிட்டு இருக்காரு இதெல்லாம் இருக்க மக்கள் தங்களோட குழந்தைகளோட சேர்ந்து இந்த பார்க்க பார்க்க முடியல அப்படின்ற மாதிரி ரொம்பவே மோசமா திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க இப்படி இருக்கும் போது மகாநதி சீரியல்ல நடிகர் கம்ரோதீன் அவர்கள் கூட சேர்ந்து ஒன்னா நடிச்ச நடிகை தாரணி அவர்கள் பழைய இன்டர்வியூ ஒன்ல நடிகர் கம்ரோதீன் இப்படி ஷூட்டிங் ஸ்பாட்ல இருப்பாரு அவரோட குணம் மற்றும் உண்மையான முகம் என்ன அப்படின்றத பத்தி சொல்லிருப்பாங்க அதுல அவங்க நடிகர் கம்ரோதீன் சீரியல்ல நடிக்கும் போது பிரேக் விட்டா நாங்களாம் ரொம்ப டயர்டா இருப்போம் ஆனா அவர் அப்படி இல்ல ரொம்பவே ஜாலியா இருப்பாரு நல்ல சாங்ஸ் போட்டு பாட்டு பாடிட்டு எங்களை அவரோட வைப் பண்ண வப்பாரு சம்ம ஜாலியான பர்சன் துரு துருனி எதாவது பண்ணிக்கிட்டே இருப்பாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க ஆனா இப்ப அவங்க சொன்னதுக்கு நடிகர் கம்ருதீன் பண்ற விஷயங்களுக்கும் துளி கூட சம்மதமே இல்லாத மாதிரிதான் இருக்கு இதுல பல ரசிகர்கள் ரொம்பவே கோவமா அந்த இன்டர்வியூல நிறைய நெகட்டிவான கமெண்ட்ஸ் பண்ணிட்டு வராங்க அது மட்டும் இல்லாம இத பார்த்துட்டு பல பேர் நடிகை தாரணி சொன்னதுதான் நடிகர் கம்ருதீனோட உண்மையான முகமா இல்ல அவர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நடந்துக்கிற விதம் உண்மையான முகமா அப்படின்னு பல கேள்விகளையும் கேட்டுட்டு வராங்க ஆனா எது எப்படியோ சீரியல் மூலியமா வந்த பல நல்ல பேரை நடிகர் கம்ருதீன் அவர்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போய் கெடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லணும் சோ இந்த வீடியோவை பாத்துட்டு இருக்க நீங்க நடிகை தாரணி சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் நடிகர் கம்ருதீன் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பண்ற விஷயங்களை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க